ஜெபிப்போம். ஞான தந்தையே, உம்முடைய திரு வார்த்தைகளுக்காக நாம் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய இந்த பெருவிழாவில் உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ந்து உமக்கு நன்றி கூறும் வழிபாட்டை ஏற்பாடு செய்யத்தக்கதாக நீர் திருவுளம் பற்றியதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். என்னுடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் அனைவரது இதயத்தின் தியானங்களும் உம்முடைய சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக. ஆமென். ஆண்டவருடைய திருநாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆண்டு விழாவிலே இந்த அருளுரையாற்றவும் திருமுறை படிப்பு செய்யவும் என்னை அழைத்தமைக்காக நான் முகாமை குழு உட்பட அனைவருக்கும் இந்த ஊழியக்காரிக்கும் நான் நன்றி உள்ளவனாக இருக்கின்றேன். இன்றைய நாளிலே நம்முடைய அருளருக்காக நான் தெரிந்து எடுத்த பகுதி எபேசியருக்கு எழுதிய நிருபம் 2வது அதிகாரம் 11வது வாக்கியம் தொடக்கம் 18வது வரையும் நாங்கள் வாசிக்க கேட்டோம். தொடர்ந்து வருகிற பகுதியின் 2 வசனங்கள், இந்த 3 வசனங்களை நான் பொது மொழிபெயர்ப்பிலிருந்து வாசிக்கின்றேன். 19. எனவே இனி நீங்கள் அந்நியரும் அல்ல, வேற்று நாட்டினரும் அல்ல, இறைமக்கள் சமுதாயத்தின் உடன் குடிமக்கள், கடவுளின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், திருத்தூதர்கள், இறைவாக்கினர்கள் ஆகியோர்களை அடித்தளமாகவும் கிறிஸ்து இயேசுவையே மூலைக்கல்லாகவும் கொண்டு அமைக்கப்பட்ட கட்டிடமாய் இருக்கிறீர்கள். கிறிஸ்துவின் உறவில் கட்டடம் முழுவதும் இசைவாக பொருந்தி ஆண்டவருக்கென்று தூய கோவிலாக வளர்ச்சி பெறுகிறது. நீங்களும் அவரோடு இணைந்து தூய ஆவி வழியாக கடவுளின் உறைவிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். பரிசுத்த பவுலடிகளாருடைய இறையியல் சிந்தனைகள், இறைவனை பற்றிய அவருடைய அறிவும் அவருடைய நேரடி பட்டறிவும் அவருக்கு இருந்த அவருடைய யூத சமூகத்தை சார்ந்தவராக இருந்த கால பகுதியிலே இருந்து அவருக்கு இருந்த அந்த பழைய ஏற்பாட்டு கால அனுபவத்தின் ஊடாகவும் இறைவன் எப்படிப்பட்டவர் என்பதும் இறைவனுடைய மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதிலும் ஒரு புதிய ஒரு கோணத்தை, புதிய ஒரு பரிமாணத்தை பவுலடிகளார் பெறுகிறார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும்.
ஏனென்றால் அவர் தனியே யூத சமயத்தில் மாத்திரம் தனித்திருந்த ஒருவராக, ஏனைய யூத சமயத்திற்கு புறம்பாக இருந்தவர்கள், அந்நியர்களாக இருந்தவர்கள் ஒருவரும் இறைவனுக்கு உரியவர்கள் அல்ல என்பதில் தீவிரமாக இருந்த ஒருவர் மாற்றப்பட்ட வரலாறு நமக்கு தெரியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே வருகின்ற அவர் மனம் மாறிய அந்த காட்சி. அவர் கலாத்தியருக்கு எழுதுகின்ற பொழுது அல்லது ஏனைய நிருபங்களில் எழுதுகின்ற போது சொல்லுவார், நான் ஒரு அகால பிறவி அல்லது குறைமாத பிள்ளையைப் போல கடைசியிலே இருக்கிறவன் நான், எனக்கும் இறைவன் உயிர்த்தெழுந்தவராக தரிசனம் தந்தார், நானும் அவரை கண்டேன் என்று சொல்லுகின்ற அந்த அனுபவத்திலே இருந்து தான் இந்த ஒரு புதிய பரிமாணத்தை அவர் பார்க்கிறதை பார்க்கிறோம். அதாவது யூதர்கள் மாத்திரமே கடவுளை கண்டவர்கள், கடவுளுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுபவர்கள் அவர்கள் மாத்திரமே என்ற நிலைமையிலே இருந்து அந்நியராக இருக்கிறவர்களும் இறைவனுடைய பிள்ளைகள் தான், அந்நியராக இருக்கிறவர்களும் ஒரே குடும்பமாக கட்டப்பட்டவர்கள் தான். ஆகவே புறஜாதியார் என்று ஒருவர் இல்லை, எல்லோரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றானவர்களே என்ற அந்த புதிய ஒரு பரிமாணத்தை பெற்ற அந்த நாளில் இருந்து பவுலடிகளாருடைய ஒவ்வொரு எழுத்துக்களும் எப்படியோ மக்களை ஒன்றிணைக்கின்றதாக, ஒருமித்து கொண்டு வருகிறதாக, தனித்தாள் பொறுப்புள்ளவர்களாக, அதாவது எப்படி நாம் நமக்கு பொறுப்போ அதே போல் நம்முடைய முழு சமுதாயத்திற்கும் நாம் பொறுப்பானவர்கள் என்ற அந்த ஆழமான ஒரு சிந்தையை திருமறையிலே இருந்து நமக்கு கற்று தந்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே தான் இன்றைய இந்த இரண்டாவது அதிகாரத்தை பார்க்கின்றோம். நாங்கள் பல இடங்களிலே, பல சந்தர்ப்பங்களிலே, பல சம்பிரதாயங்களிலே வளர்க்கப்பட்டவர்கள். நாங்கள் வளர்ந்த சூழல் வேறு. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே இந்த இரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துதான் எங்களுடைய தெய்வம், அவரை விட்டால் எனக்கு வேறு ஒருவரும் இல்லை என்ற நிலைக்கு மாற்றப்படுகின்ற பொழுது நாங்கள் அனைவரும் ஒன்றாக வருகின்றோம். இங்கு நமக்கு பேதமை அல்லது வேற்றுமை என்பது ஒருவருக்கும் இல்லை. நாங்கள் ஒன்றாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய சூழல்கள் மாற்றமடைந்திருக்கலாம், வேறு வேறு சூழலில் இருந்திருக்கலாம், உங்களுடைய மொழி நடைகள் வேறுவாக இருக்கலாம், நாங்கள் வளர்ந்த எங்களுடைய சமுதாய பண்பாடுகள் வேறாக இருக்கிறது. ஆனால் ஒரு இடத்திற்கு வந்து விட்டோமே இருந்தால் அந்த இடத்திலே நாங்கள் ஒன்றானவர்கள். அந்த ஒன்றானவர்கள் யார் என்பதை பவுலடிகளார் சொல்லுகிறார் என்றால், கிறிஸ்து இயேசு நம்முடைய கட்டிடத்திற்கு மூளைக்கல்லாக இருந்து அப்போஸ்தலர்களாலும் இறைவாக்கினர்களாகவும் கட்டப்பட்டு வந்த அந்த கட்டிடமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நம்மை பார்த்து சொல்கிறார். ஆகவே நாங்கள் அனைவரும் ஆண்டவருடைய திருக்கோவில், ஆண்டவருடைய ஆலயம் நாங்கள் தான். நாங்கள் இந்த ஆலயத்தை வணங்கலாம், கட்டலாம், என்னவும் செய்யலாம். ஆனால் நாம் ஆண்டவருடைய ஆலயம். இந்த ஆலயம் பரிசுத்தமானது. இந்த ஆலயத்திற்குள்ளே எப்போதுமே நாம் அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். பரிசுத்தம் என்பதனுடைய அர்த்தம் நாம் பிரத்யேகப்படுத்தப்பட்டு கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் என்பது பரிசுத்தம். The Holy என்பதனுடைய அர்த்தம் என்ன என்றால், பரிசுத்தமாக்கப்படுதல் என்பது கடவுளுக்காக பிரித்தெடுக்கப்படுவது என்று அர்த்தம். நான் முன்னரும் இந்த உதாரணத்தை சொல்லுவதற்கு, நாங்கள் இந்த காணிக்கையை நாங்கள் கொண்டு போவோம். இந்த காணிக்கைக்குள்ளே இருக்கிறதுக்கு பேர் என்ன? இன்றைக்கு போட்டது காணிக்கை என்னென்ன, என்ன சாமான், என்ன போட்ட நாங்க? காசு, நகை ஒன்றும் போடல தானே. கொட்டமனை இல்லைன்னா காப்பு விழுந்திருக்கும். ஓகே, அந்த விழுந்தது ஒரு முறை, ரைட். அந்த பணம் இருக்கு தானே, அந்த பணம் உங்களுடைய கைக்கு வருவதற்கு முதல் எங்கே இருந்தது? எங்கே இருந்தது? சிலது பேங்கில் இருந்திருக்கும், சிலர் பஸ் கண்டக்டர் கையிலிருந்து வந்திருக்கும் அந்த காசு உங்களோட கையில, அல்லது மார்க்கெட்டுக்கு போயிருந்தால் மிச்ச காசாக அது வந்திருக்கலாம், கடைக்கு போய் வந்திருக்கலாம், அல்லது சம்பள காசுல வேற யாருக்கும் எங்கேயோ புழங்கப்பட்ட அந்த பணம் இப்போது இந்த காணிக்கை தட்டுக்குள்ளே வந்திருக்கிறது. வந்ததுக்கு பிறகு இதுக்கு பேர் என்ன? என்ன காணிக்கைன்னு சொல்லுவோம்? பரிசுத்த காணிக்கை என்று அதுக்கு பெயர். ஆஃபர்டரி என்று சொல்லுவோம். எங்களை காசு என்ற ஒரு நிலையில இருந்த நாங்கள் இப்போது பரிசுத்த காணிக்கை என்ற நிலைக்கு நாங்கள் மாறி இருக்கிறோம். இது ஒரு சின்ன ஒரு உதாரணமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதனோடு பார்த்தோமே இருந்தால் கடவுளுக்கன்று பரிசுத்தம் என்பது பரிசுத்தமாக்கப்படுதல் என்பது கடவுளுக்காக பிரித்தியகப்படுத்தி பிரிக்கப்பட்டு அவருக்கு உரியவர்களாக நாங்கள் பரிசுத்த ஆலயமாக, தூய ஆலயமாக உருவாக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவன் தங்குகின்ற ஆலயமாக நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம்.
இதுவரையும் எங்கே எல்லாம் சில விட மீன் காரால் மீனை வாங்க பிள்ளை அவர் கைக்குள்ள வச்சிருந்து தந்தா இருக்கலாம், கண்டக்டர் அதுக்குள்ளெல்லாம் அடுக்கி வச்சிருந்து தந்த காசா இருக்கலாம். அதே என்னவோ சில மணக்கும் என்னவெல்லாம் செய்யும். ஆனால் அந்த மணத்தையோ அது எங்கிருந்து வந்ததோ என்றது எல்லாத்துக்கும் அப்பால எப்படி அது பரிசுத்த காணிக்கையாக எங்களுக்கு இருக்குதோ அதுபோல் நம்முடைய கடந்த காலங்கள் சாத்தானாலே உலகத்தினாலே எத்தனையோ ஆசா பாசங்களினாலே அலைக்கழிக்கப்பட்ட நம்முடைய கடந்த காலம் எல்லாம் மறக்கப்பட்டு நாங்கள் பரிசுத்த ஆலயமாக ஆக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய மூலைக்கல் கிறிஸ்துதான். அதனோடு சேர்ந்து கட்டடமாக அமைப்பதற்கு எங்களுக்கு இறைவாக்குனர்கள், அப்போஸ்தலர்கள் போன்றோர் எங்களுக்கு ஒத்தாசையாக இருந்து எங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். இதைத்தான் பவுலடிகளார் அந்த யூனிட்டி இன் கிரைஸ்ட் என்று சொல்லுவார். கிறிஸ்துவில் நாம் காணுகின்ற அந்த ஐக்கியம் என்பதை அவர் சொல்லுவார். ஆகவே ஒரு திருச்சபையினுடைய முதலாவது ஆண்டு, இப்போது 7 ஆண்டுகளை நாம் கடந்திருக்கிறோம். ஜூபிலி ஆண்டு பழமையிலே 7 ஆண்டுகளை நாம் கடந்து வருகின்ற 7 ஆண்டுகள் என்பது ஒரு பெரிய முக்கியமான ஒரு பகுதி யூத கலாச்சாரத்தில், யூத சமயத்தில். 6 வருடங்களை நாம் கடந்தால் 7வது வருடம் கொண்டாட்ட வருடம். அப்படி பார்த்தால் நமக்கு அந்த 7வது வருடம் ஆலயத்தை தந்து ஒரு கொண்டாட்ட காலத்தை இறைவன் நமக்கு தந்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே நாம் பார்த்தால் அந்த 6 வருட காலங்களிலும் யாராவது ஒருவர் கடன் வாங்கியிருந்தால், யாருக்காவது நாம் கடன் கொடுத்திருந்தால் அந்த 6 வருடத்திலேயும் அவர் அந்த கடனை தரணும். திரும்பி திரும்பி தர அவருக்கு வாய்ப்பில்லை, அவரால் முடியவில்லை. அப்படி எல்லாம் என்றால் நம்முடைய கொலோக்கியல் தமிழ்ல சொன்னா வக்கு இல்லாம போயிட்டுன்னு சொன்னா 7வது வருடம் அதை மன்னிச்சு விட்டுறணும். 7வது வருடத்துல அந்த கணக்கு கொப்பி எங்கேயோ போயிடும். அந்த கணக்கு கொப்பி இல்லை, ஒரு அந்த அக்கௌண்ட் இல்லாம போயிடும், மன்னிக்கப்பட்டு. இது யூத சமூகத்துள்ளே காணப்பட்ட ஒரு பெரிய ஒரு மனப்பக்குவமான ஒரு ஆத்மீக காரியம் ஒன்று. அப்படிப்பட்டது எதற்காக என்றால், 7வது வருடம் நீங்கள் தொடங்குகின்ற பொழுது 7வது வருடம் உங்களுடைய கொண்டாட்ட வருடமாய் இருக்கட்டும், கடந்தவை கடன்கள் அனைத்தும் மறந்து போன ஒரு நிலையில் மனிதன் வர வேண்டும் என்பதை ஆதியிலிருந்து இந்த சமய ஒழுங்குகள் வந்தன. அப்படி என்றால் நாம் இந்த ஆண்டு நம்முடைய ஜுபிலியாக அல்லது 7ஆம் வருடமாக இருந்தால் இந்த ஆண்டில் நாம் மறக்க வேண்டிய காரியங்கள் என்ன?
இந்த 7 ஆண்டுகளிலே சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். சபையை கட்டி எழுப்புவது என்பது பெரிய ஒரு இலகுவான ஒரு காரியம் அல்ல என்பது நமக்கு தெரியும். இந்த சபை எழுந்து வருகின்ற பொழுது எங்களுக்கு இருந்த எதிர்பார்ப்புகள் நிறைய இருந்தன. அதே நேரத்தில் எதிர்ப்புகள் நிறையவே இருந்தன. நாங்கள் விழுந்த இடங்கள் நிறையவே இருந்தன. இன்று நான் நாங்கள் முதல் வருடங்களிலே வணங்கிய அந்த இடத்தை கடந்து வருகிற போது அதிலே ஒத்தரும் இப்போது குடியில்லாமல் இருக்கிறதை பார்க்க எனக்கு ஒரு சிறிய நெருடல் ஒன்று வந்தது. அந்த வீட்டிலே ஒருத்தர் குடியில்லாமல் ஒரு வீடாக இருக்க, ஐயோ நாங்கள் 3 வருடத்துக்கு முதல் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் செய்தது, இந்த டான்ஸ் ஆடின பிள்ளைகளை பார்க்க அங்கே இடத்தில் அவர்கள் ஆடிய அந்த டான்ஸ் எனக்கு நினைவுக்கு வந்தது. இப்போதும் என்கிட்ட கொஞ்சம் வீடியோ இருக்குது, டேனியல் எடுத்த வீடியோஸ். ஸோ அந்த நாங்கள் அது ஒரு இடம், அதுக்கு முந்தைய இடம் என்று எத்தனையோ பணியாளர்கள் இடங்கள், எங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், எங்களுக்குள்ளே ஏற்பட்ட வாத பிரதிவாதங்கள், எங்களுக்குள்ளே ஏற்பட்ட முரண்பாடுகள், இவையெல்லாம் இந்த ஆண்டு மறக்கப்பட வேண்டும். இந்த ஆண்டு அவை அனைத்தும் இல்லாமல் போய்விட வேண்டும். இந்த ஆண்டிலிருந்து அடுத்த 14வது வருடத்துக்குள்ளே போகின்ற போது இன்னும் சிறப்பாக நம்முடைய திருச்சபை கட்டியெழுப்பப்பட வேண்டும். நான் இது கோட்டமனையில குட்டி என்று பார்க்கிற போது எங்களை ஒவ்வொரு இடத்திலேயும் கோட்டமுனை திருச்சபை எப்படி கோட்டமுனை சகரத்திலே இருந்து எப்படி ஒவ்வொரு சபைகளும் உருவாகின என்பதை நீங்கள் அந்த வரலாற்றை நான் நினைக்கிறேன் கொஞ்சம் சிரத்தை எடுத்து அந்த வரலாற்றை கோட்டமுனை சேகரம் எழுதி வைத்து விடுங்கள். அந்த வரலாறுகளை மறந்து விட வேண்டாம். என்னால் ஒவ்வொரு இடத்துக்கும் போகின்ற போது எங்களுக்கு ஏற்பட்ட சவால்கள் என்ன என்று சொல்லி நாங்கள் ஓரளவுக்கு இந்த சிற்றாண்டி முறைக்கொட்டாஞ்சேனை திருச்சபைக்கு நாங்கள் இந்த வரலாற்றை எழுதுகின்ற பொழுது ஓரளவுக்கு அந்த சுப்பிரமணிய மாஸ்டர், செல்வநாயகம் போன்றவர்களை நாங்கள் தொடக்கூடியதாக இருந்தது. ஆதியிலே இருந்தவர்கள், அதாவது எனக்கு தெரிந்தவர்கள். அதற்கு முந்தியவர்கள் செல்வராஜ் போதையா சொன்ன 1760 சந்தி வழியிலையும் சித்தாண்டியையும் சேர்ந்ததாக செய்யப்பட்ட பணிகள் ஏராளம். நமக்கு சந்தி வழியிலேயே 18 ஏக்கர் காணி இருந்தது. நம்முடைய மெதடிஸ்த திருச்சபைக்கு சொந்தமான காணி சந்தி வழியிலே, சந்தி வழி இப்ப இருக்கிற ஸ்கூலோட சேர்ந்த காணி தனியே மெதடிஸ்த திருச்சபைக்குரியது. வேணுமெண்டா ரைஸ் பண்ணி பாருங்க, இருக்குது, ரெக்கார்ட்ஸ்ல இருக்கு. பிற்காலத்தில் அதை மக்கள் குடியேற்றமாக மாறிவிட்டது. என்றால் ஸ்கூல் மற்றொரு அரசாங்கத்துக்கு போனதோடு அப்படியே அந்த காணி போயிடுச்சு. கோர்லங்கேணி ஸ்கூல் அதிலே அந்த காலத்திலே இருந்து மெதடிஸ்தர்கள் தான் படிப்பித்தார்கள். நான் அறிய கடைசியாக படிப்பிச்சது தங்கராஜா மாஸ்டர் கூட.
மாமாவா பெரியப்பாவா? அம்மாப்பா, அம்மாப்பா, அப்பப்பா, அப்பப்பா, ஓ அம்மா, அப்பா, அப்பாடப்பா. ஸோ அவர்கள் படிப்பித்ததான் கடைசியாக எல்லாம் இந்த பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல், பொடலங்கேணி ஸ்கூல். இந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்ட வரலாறும் கூட இந்த இடத்தை தெரிவு செய்வதற்கு நான் நினைக்கிறேன் அந்த காரணங்கள் சில வேளைகளில் இருந்திருக்கலாம். இந்த ஆதி காலத்திலே இந்த இடம் இருந்தது என்றது. அடுத்த ஒரு காரியம், எங்களுக்கு முரண்பாடு உள்ளவர்களோடு நெருக்கமாயிருந்து சண்டை பிடிப்பதை தவிர ஒரு ஒதுக்கமான இடத்திலே இருந்து வழிபடுவது இன்னும் கூட நமக்கு சுதந்திரமாக இருக்கும் என்பதற்காக. ஆனால் இனிமேல் அப்படி இல்லை, எங்களுக்கு அருகிலே எல்லாம் முரண்பாடு உள்ளவர்கள் வரக்கூடும். அப்படி வந்தாலும் நாம் நாமாக வாழ முடியுமா? இதுதான் முதலாவது கேள்வி. நாம் கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழ முடியுமா? முரண்பாடு உள்ளவர்கள் எங்களை சூழ வந்தாலும் நாங்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகளாக எங்களை காத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த விடயம், தனிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கை முக்கியமானது. இந்த வாழ்க்கை இல்லாமல் நாங்கள் போலியாக வாழ முடியாது. நான் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, கடவுளுக்கு அர்ப்பணித்த ஒருவனாக ஒருவளாக நான் வாழ வேண்டும். அதன் மூலம் நான் கடவுளுக்கு உரியவனாக என்னை அர்ப்பணிக்கிறேன். ஏனென்றால் அவர் தங்கும் ஆலயம் எந்த நேரத்திலும் அவர் என்னோடு இருக்க, அவர் என்னுடைய வீட்டிலே இருக்க, எனக்குள்ளே இருக்க விரும்புகிறார். ஆகவே நான் பரிசுத்தமாக இருந்தே ஆக வேண்டும். இந்த உணர்வோடு நாங்கள் தனிப்பட்டவர்களாக ஒவ்வொருவரும் முயற்சி எடுக்க வேண்டும். இது ஒரு பெரிய ஒரு கல்வி. நான் அண்மையிலே என்னுடைய பிள்ளைகளை பார்க்க சென்றிருந்த போது நான் அவதானித்த ஒரு காரியம், ஒரு ஆலயம் வருகின்ற பொழுது அந்த ஆலய பிள்ளைகளை வர வைப்பதற்கு அந்த திருச்சபை எடுக்கிற முயற்சியை பார்த்தேன். அந்த திருச்சபையினுடைய முயற்சியை பார்த்து நான் மிகவும் புலகாங்கிதம் அடைந்தேன். ஒரு சிறிய கைக்குழந்தை ஆலயத்துக்குள்ளே வந்தாலே அந்த குழந்தையை பராமரிப்பதற்கு என்று அருகிலே 3 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் பிள்ளையை கூட்டிக் கொண்டு போய், பிள்ளையை தூக்கிட்டு போய் அந்த பிள்ளைக்கு நாப்கின் மாத்துறதா, பால் கொடுக்கிறதா, எதை செய்தும் அந்த பெற்றார் வணங்கி வரும் வரையும் பிள்ளையை பராமரிப்பதற்கு 4 வாலண்டியர்ஸ் எழுப்பிட்டு போய் செய்வாங்க. பிள்ளைகளோடு இருந்து சண்டே ஸ்கூல் படிப்பிக்கிறதுக்குன்னு சொல்லி மத்தியானம் வரையும் முழு சபையும், நான் நினைக்கிறது எல்லாரும் பிஸி பிஸி என்று, ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் பிஸி இல்லை. சர்ச்சில் மக்களோட மக்களாக இருந்து வழிபாட்டை பார்த்து அதிலே அவர்கள் மிகவும் வழிபாடுகள் சிறிய சொல்லியிருக்கோம், ஆனால் அதை தொடர்ந்து இருக்கிற நிகழ்வுகள் இந்த அர்ப்பணிப்பைத்தான் நான் சொல்ல வருகிறேன். என்ன அவர்கள் மிற்ற பகுதியை நான் சொல்ல இல்லை. அந்த அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் வாலண்டியர்ஸ் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளையும் வந்து சமூக பணிக்கு நான் போகிறேன்.
மற்ற பகுதிக்கு நான் போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஆலயம் முடிந்தவுடனே போய் ஒரு துண்டை வெளியில் எழுதி போடுவாங்க. அந்த துண்டில் வார வாரம் வருகின்ற போது பிள்ளைகளை பராமரிக்கிறதுக்கு நான் வாரம் என்று எழுதியிருக்கும். அவர் ரெடியாக இருப்பாங்க, அவங்களோட கண்டக்ட் பண்ணி அவங்க ரெடியாக இருப்பாங்க. அது ஒரு இதில் உண்டியல்ல போடுவாங்க. அது இதுதான் அடுத்த கிழமை நான் என்ன விரும்புகிறேன். எல்லாரும் தானே தானே விரும்புகிற ஒரு நல்ல காட்சி. இந்த காட்சியானது ஆச்சிரமத்திலே இருந்தது. முதல் ஆச்சிரமத்திலே, கிரார் ஆச்சிரமத்திலே தான் மருதனாமடம் ஆச்சிரமத்திலே இந்த பழக்கம் இருந்தது. இரவு உணவுக்கு பிறகு ஜபத்துக்கு முதல் அங்கே சின்னண்ணன் அல்லது சேமண்ணன் இருப்பார், அமர்ந்திருப்பார்கள். நாங்கள் சூழ இருப்போம். சிலோட போலீஸ் ஐயா என்ற ஒருவர் இருந்தார், ஞானராஜா அப்பா. சுற்றி இருப்போம். நாங்கள் சுற்றி இருக்கின்ற பொழுது சரி எப்படி என்ற உடனே நாளைக்கு என்ன மாதிரி என்று கேட்பார் ஒரு அண்ணன். ஒரு ஆள் சொல்லுவார், அங்கே இங்கே பீட்டர் இருக்கார், பீட்டருக்கு தெரியும். கேட்பார். ஒரு ஆள் சொல்லுவார், நான் நாளைக்கு காலையில் சர்ச்சை கூட்டுறது என்ற வேலை, பீடத்தை நான் சுத்தப்படுத்துகிறேன், சமைக்கிறேன், தேநீர் போடுறேன், முன் பகுதி பார்க்கிறேன் என்று அடுத்த நாளையே தான் ஒவ்வொரு ஆளும் தங்களோட பாட்டில் சொல்லுவாங்க. அவ்வளோதான். அடுத்த நாள் எல்லாம் அந்த மாதிரி எல்லா வேலையும் நடக்கும். ஒருவரும் ஒருவருக்கும் வேலை சொல்லுவதில்லை. இந்த பண்பாடு நம்மகிட்டையும் இருந்தது, இருந்தது. இப்போ எப்படி எனக்கு தெரியாது, இப்போ எங்க எனக்கு தெரியாது. ஆனால் இந்த வழியில தான் நாங்களும் வளர்க்கப்பட்டு வந்தோம். ஒருவரும் நீ செய் என்று சொன்னதே, விரல் நீட்டி நீ செய் என்று சொன்னதே இல்லாத ஒரு நிலை அந்த பகுதிக்கு வர வேண்டும். முதலாவது நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். அடுத்த பகுதி நாங்கள் மற்றவருக்காக அர்ப்பங்களை அர்ப்பணிக்கிறோம். இரண்டாவது பகுதியானது எங்களை, அதைத்தான் பவுலடிகளார் சொல்லுகிறார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மை முற்றிலுமாய் அர்ப்பணித்தது போலவே நீங்களும் உங்களை அர்ப்பணியுங்கள். அந்த போக்கு நமக்குள்ளே வர வேண்டும். மூன்றாவது காரியம், அந்த முன்னுக்கு சொல்லுகிற போது நாங்கள் இனி அந்நியரும் அல்ல புறஜாதிகளும் அல்ல என்று இருக்கிறதே, அந்த நிலை நமக்கு வர வேண்டும். ஏனென்றால் நாங்கெல்லாம் ஆதி கிறிஸ்தவர்கள் என்ற நிலையிலிருந்து எல்லாரும் மாறிவிடுவோம். ஆதியும் அந்தமும் அற்ற ஒரு கடவுளின் பிள்ளைகளாகிய நாங்கள் பரம்பரையாக இருக்கிறோம் என்ற ஒரு காலம் வரப்படாது. நமக்கு 7 வருஷம்தான் கடந்திருக்கு. இதை வச்சுக்கொண்டு நான் 7 வருஷமா இருக்கிறேன், 1 வருஷமா இருக்கிறேன் என்ற சண்டை நமக்குள்ள வந்துடப்படாது. ஏனென்றால் அப்படி வராம இருந்தால் தான் இந்த சபை சபையாக வளரும். எதிர்காலம் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த காணியை வந்து பார்த்து, காணியை பார்க்கின்ற போது இந்த வேலி அடைக்க வேண்டும் என்று நின்ற போது முதல் நாள் ஒரு சண்டை வந்தது. என்ன சண்டை வந்து வளவு வந்து பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை. அந்த நேரத்துல இந்த ஆலயத்துக்குள்ள மக்கள் குமிஞ்சிருக்கிறதான் நான் காண்கிறேன். விட்டுட்டு போறதுக்கு விருப்பம் இல்லை.
மக்கள் இந்த பகுதி, இந்த காணிக்குள்ள ஆட்கள் நிறைய நிற்பார்கள். அதற்கு வேணும். அது உண்மையாக கடவுள் தந்த ஒரு தரிசனம். ஆகவே அந்த பிரச்சனை ஒரு சின்ன ஈஸியாகவே அந்த பிரச்சனை முடிந்து இப்போது நமக்கு சொந்தமாக இந்த காணி இருக்கிறது. இது நிரம்ப வேண்டுமே ஆயிருந்தால் இந்த காணியிலே நிறைய ஆக்டிவிட்டீஸோட கிறிஸ்துவின் பிள்ளைகள் இந்த இடத்திலே சஞ்சரிக்கிறார்கள் என்பதில் வர வேண்டுமே ஆயிருந்தால் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை அர்ப்பணிக்கத்தான் வேண்டும். பேதம் பாராட்டக்கூடாது. சில வேளை சண்டைகள் வரக்கூடும், மனத்தர்க்கம் வர வேண்டும். அது எல்லாவற்றையும் பேசி தீர்க்கிறதற்கு நீங்கள் முயல வேண்டும். ஒருவரை ஒருவர் முந்தி மன்னிக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் என்ன நடக்கும் என்றால் கொஞ்ச பேர் வழிபாட்டு கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள், கொஞ்ச பேர் பார்வையாளர்களாக இருப்பார்கள், கொஞ்ச பேர் பொழுதுபோக்குக்காக வருகிறவர்களாக இருப்பார்கள். எங்களுடைய ஆலயம் ஒரு கொஞ்ச நேரத்திற்குரியது அல்ல, வாழ்க்கை முழுவதற்கும் உரியதாக அது இருக்க வேண்டும். நான் சொல்ற ஆலயம் நம்முடைய உடல், இந்த சரீரம். இந்த ஆலயம் இறைவன் தங்கும் ஆலயமாக இருந்தால் நாம் அந்த இறைவனுடைய பிரசன்னத்தை காண வேண்டும். நான் இங்கே வந்தால் ஜேம்ஸை கண்டேன் என்றால் ஜேம்ஸிலே இருக்கும் இயேசு கிறிஸ்துவை நான் காணவும், என்னில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை ஜேம்ஸ் காணவும் முடியாவிட்டால் ஆலயம் இல்லை. அந்த விதமான ஒரு மாற்றம் வர வேண்டும். ஏன்னால் சில வேளைகளில் ஒரு பெரிய பாரம்பரியமான ஒரு திருச்சபையை சிக்கல்களை தீர்ப்பதிலே பல முரண்பாடுகளை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். ஆனால் நீங்கள் இப்போதுதான் வளர்ந்து வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த சபையை கட்டி எழுப்புவது மிக இலகு. ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு நீங்கள் உங்களுடைய உணவை பற்றி ஆயத்தப்படுத்திய போது எனக்கு ஒரு வந்தது இல்லை, இந்த முறை பெண்கள் சங்கம் இல்லை, பெண்கள் சங்கம் நாங்கள் உள்ளுக்குள்ள வந்து இருக்க போறோம், சமைச்சிட்டு எல்லாம் கஷ்டப்படக்கூடாது, வேற ஏதாவது ஒழுங்கு செய்வோம்னு சொல்லிட்டு இருக்க ஆண்கள் சங்கம் சொல்லிட்டா நாங்கள் சமைக்கிறோம், ஆண்கள் சங்கம் சொல்லிட்டா நாங்கள் சமைச்சிட்டு நாங்களே செய்கிறோம்னு சொல்லி எனக்கு இந்த செய்தி வந்தது. அப்ப அப்படியா, வெரி குட், நல்ல ஒரு காரியம். மற்றது இந்த ஆலயத்திலே இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே மாற்றத்தை காண்கின்றேன். வேதம் வாசித்தவர்கள் யார்? சந்தோஷமான காரியங்கள். இறைவனுக்குள்ளே புதிதாக வந்தவர்கள் திருமறையை தொட்டு வாசிக்கின்ற ஒரு அற்புதத்தை காண்டோம். ஆமென். கடவுள் பெரிய காரியங்களை செய்கின்றார். அந்த வகையில் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் ஒத்தாசையாக இருந்து ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள பாருங்கள். ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவரிடமிருந்து ஒருவர் கற்றுக்கொள்ளுங்கள், இன்னொருவர் தெரிந்தவர் மற்றவருக்கு சொல்லிக் கொடுங்கள். இந்த திருச்சபை ஒரு ஆக்டிவான திருச்சபையாக வந்தால் இந்த பவுலடிகளார் எபேசு சபையின் முதல் 3 அதிகாரங்களிலே சொல்லுகின்ற இறைவனோடு உள்ள ஒற்றுமை என்ற பகுதி ஒரு நிறைகின்ற நிறைவாக மாறும்.
நாங்கள் இனிமேல் நான் கிறிஸ்துவின் பிள்ளை, நான் கடந்த இத்தனை வருஷத்து கிறிஸ்தவன் என்று சொல்லாமல் இன்றும் நான் புதிதாய் பிறந்த பிள்ளையாய் இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற அந்த மலர்ச்சி நமக்குள்ளே வர வேண்டும். அந்த மலர்ச்சி நமக்குள்ளே உருவாக வேண்டும். அதற்காக நீங்கள் உழைப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதற்காக நீங்கள் இந்த திருச்சபையை கட்டி எழுப்புவீர்கள் என்பது எனக்கு நம்பிக்கையாக இருக்கிறது. ஒரு காலத்திலே கடவுள் ஒரு கிருபையாக இருந்தாரா இருந்தார், அவருடைய கிருபை இன்னும் பெரிதாக இருக்கிறது. இருந்தால் சில வேளைகளிலே களுவங்கேணி கோர்லங்கேணி என்று ஒரு சேகரம் தொடங்கலாம் ஒரு காலத்திலே. ஏனென்றால் சில வேளைகளிலே தூர தூர இடங்களில் இல்லாமல் அப்படி ஒரு சேகரமாக கூட ஏனைய சேகரங்களாக கட்டி எழுப்பப்படலாம். நான் ஒரு முறை நான் வாழைச்சேனை ஆலயத்தை திறந்த போது, கட்டி முடித்த போது, அந்த நேரம் 86ஆம் ஆண்டு ஆலயத்தை கட்டிய போது சொன்னேன், இந்த சேகரம் ரெண்டாக பிரியும், சங்கரடி சேகரம் என்ற சேகரம் ரெண்டாக பிரியும் என்று. அப்படி அது பிரிந்தது. இப்போது அநேக வளர்ச்சிகளை நாங்கள் கண்டிருக்கிறோம். ஆகவே எனக்கு முன்னே பணியாற்றிய டெரன்ஸ் போல நல்ல திரு ஞான திருஷ்டியோடு இந்த பகுதியிலே பணியாற்றியவர் வசந்த செல்வம் சிறப்பாக செயல்பட்டவர். ஆகவே அவர்கள் போட்ட இந்த அத்திவாரம் ஒரு நாளும் உடையாது. அந்த அத்திவாரத்திலே இருந்து கட்டப்பட்டு இன்னும் நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுப்பீர்களாக இருந்தால் இன்னும் புதிய திருச்சபைகளை நீங்கள் கிரான் வரையும் ஸ்தாபிப்பீர்கள். அதே போல வேண்டுமென்றால் களுவங்கேணிக்கு இடையிலேயும் போகலையும் போகலாம். அது கடவுளுடைய சித்தம். ஆனால் எப்போதும் நீங்கள் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற வாஞ்சியோடு பணியாற்றி பாருங்கள். கடவுள் அற்புதங்களை செய்வார். ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.